நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னையில புயல், மழை, வெள்ளம் நீங்க வந்து நியூஸ்ல எல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்ம channel மூலமா செம்பரம்பாக்கம் ஏரியின் தற்போதைய நிலை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நம்ம வாலிபர்கள் மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்றத செம்பரம்பாக்கம் ஏரியை பாருங்க. இது மூலமா ஒரு பிரம்மாண்ட சுவிசேஷம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டிராத தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னத்தில் நனைய தயாரா இருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். செம்பரம்பாக்கம் ஏரியா நல்லா பாத்துங்க. உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேர்ல பாக்குறதுக்கு அப்படியே கடல் கடல் அலை அலை அலையா வர மாதிரி என்ன ஆயிட்டு இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வயசுல மூத்தவர்கள், வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மழை, வெள்ளம், புயல் எல்லாம் நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்ப நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னா செம்பரம்பாக்கம் ஏரி கிட்ட இருக்கோம். என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்றத சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத அடையாளம் சண்டே கிளாஸ்ல இருந்து விபிஎஸ்ல இருந்து எல்லாத்துலயும் படிச்சிருப்பீங்க. பெதஸ்தா குளம், எருசலேம் பக்கத்துல ஊர்ல இருக்கிற ஒரு பெதஸ்தா குளம். அந்த குளத்துல தேவதூதர்கள் வந்து கலக்கும் பொழுது அதுல இறங்குறவங்க எப்பேற்பட்ட வியாதியஸ்தரா இருந்தாலும் குணமடைவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே சுவிசேஷம் சொல்லிட்டு அந்த குளத்துக்கிட்ட போகும்போது, அந்த மண்டபத்துக்கிட்ட போகும்போது 38 வருஷமா அவரை ஒரு முடவன், அவரை வந்து என்ன பண்ண முடியல, அந்த குளத்துல இறக்கி விடுறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்போ ஏன்பா உட்கார்ந்துருக்கங்கும் போது சொல்றாப்ல, சரி அப்போ நீ வந்து குணமடைய ஆசைப்படுறியா? ஆமா. அப்போ நீ என்ன பண்ணு, உன்னோட பாய் தலகாணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நட அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. இந்த விஷயத்துல நீங்க நல்லா பாருங்க, அந்த பெதஸ்தா குளம், இந்த விஷயத்துல நீங்க நல்லா பாருங்க, 38 வருஷமா படுத்த படுக்கையா இருந்த முடவன் கடைசி வரை அந்த பெதஸ்தா குளத்துக்குள்ள இறங்கவே இல்லை. அப்போ அந்த 38 வருஷம் படுக்கையில இருந்த அவருக்கு எப்படி சுகம் கிடைச்சிச்சு? அந்த பெதஸ்தா குளம்ன்ற அந்த குளம் மூலமா சுகம் கிடைக்கல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை, நீ உன் பாய் தலகாணியெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ண, நட, உன் வியாதி சரியாச்சு அப்படின்ற அந்த வார்த்தை. யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு, அப்புறம் ஊழியம், அப்புறம் பாடு மரணங்கள், உயிர்த்தெழுதல், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். பைபிள்ல 4 அதிகாரத்துல யோவான் அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்தின தீர்க்க தரிசனத்தை முதல்ல சொன்ன யோவான் ஸ்நானகன் என்ன சொல்லியிருக்காப்லன்னா, யோவான் 1ஆம் அதிகாரம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தான் வல்லமை உடையது. அப்ப அதை தான் நம்ம வாலிபர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காமிப்பா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னுட்டு வீடு இல்லாதவங்க, பாலத்துக்கு கீழே வாழ்றவங்க, இப்ப இந்த மழை வெள்ளத்துல அவங்க வீடு இல்லாதவங்க பஸ் ஸ்டாண்ட்ல பாலத்துக்கு கீழெல்லாம் இருக்க முடியாது. பஸ் ஸ்டாண்டுனா இந்த மாதிரி சின்ன சின்ன பஸ் ஸ்டாண்டு, இதோ பாருங்க, இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுலலாம் இருந்தவங்கெல்லாம் இப்போ எங்க இருப்பாங்க? பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல கவர்மெண்ட் அவங்கள ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, தங்கிப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன பண்றோம்னா இந்த மாதிரி சாப்பாடு பாக்ஸ்ல வச்சு என்ன பண்றோம், அவங்களுக்கு உணவு கொடுக்குறோம். அந்த வார்த்தையை என்ன பண்றோம், விதைக்கிறோம். அதுக்காக தான் இந்த புயல் மழையில என்ன வாலிபர்கள் எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு இந்த பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு சமைச்சு கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைய பல ஏழைகள், வீடு இல்லாதவங்க, திக்கற்றவர்கள் மத்தியில விதைக்க போறோம். தொடர்ந்து என்ன பண்ணுவோம், நம்ம பண்ற இந்த ஒவ்வொரு வீடியோக்கள் பதிவிடுறது வந்து நீங்களும் இதே மாதிரி என்ன பண்ணணும். களத்துல இறங்கி வாலிபர்கள் புயல் வந்தாலும் மழை வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம், அன்பு, வார்த்தையை என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தர் மத்தியில விதைக்கணும். இவங்க சாப்பாடு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு இந்த பாக்ஸ்ல வச்சு கொடுக்கும்போது இந்த பாக்ஸை யாரும் தூக்கி போட போறதுக்கு இல்ல, போட மாட்டாங்க. அவங்க வீடு இருக்கிற நம்மளே தூக்கி போட மாட்டோம். வீடு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சத்திய வார்த்தை ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ள விதைக்கப்படும் அப்படின்ற நம்புறோம். நம்ம recovering hands feed the hunger இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து என்ன பண்ணீங்க, ஜெபம் பண்ணிக்கிங்க. நம்ம இப்போ செம்பரம்பாக்கம் குளத்துக்கிட்ட இருந்து பார்த்த மாதிரி பெதஸ்தா குளத்தை பத்தி பேசணும் இல்லைங்களா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாங்க, வெளிச்சம் உண்டாயிற்று. அப்புறமா புல் பூண்டு உண்டாக கடவுதுன்னு சொன்னாங்க, மிருக ஜீவன் உண்டாக கடவுது என்று சொன்னாங்க. அதே மாதிரி அந்த வார்த்தையை என்ன பண்றோம், ஒவ்வொருத்தர் உள்ளங்கள்ல விதைக்கிறது தான் நம்மளோட நோக்கம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ற நம்ம அங்க பெதஸ்தா சாரி செம்பரம்பாக்கம் குளத்துக்கிட்ட இருந்து பேசின மாதிரி அந்த பெதஸ்தா குளத்துல கடைசி வரை அந்த முடவன் இறங்கவே இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை, எலும்பி நட அப்படின்ற அந்த வார்த்தை தான் அவனுக்கு சுகம் கிடைச்சிச்சு. அதே மாதிரி அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை தான் சாத்தான் ஓடினான். அந்த மாதிரி வார்த்தையை விதைக்கிறது தான் நம்ம recovering hands feed the hunger program அதோட ஊழியத்தோட முக்கிய நோக்கம்.
இந்த ஊழியத்துக்காக என்ன பண்ணீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிங்க. வீடு இல்லாதவங்க, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வாலிபர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாப்பாடு கொடுக்க பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போக்கையும் வரத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழி நடத்தணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிக்கிங்க, ஜெபம் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், வாலிபர்கள், நீங்களும் என்ன பண்ணுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை பைபிள் வேத வசனத்தை பல பேருக்கு இதே மாதிரி பாக்ஸில் போட்டு அவங்கவுங்க ஊர் மாவட்டங்களில் விதைங்க. அது என்றாவது ஒரு நாள் உடனே என்ன ஆகும், அதுக்கான பலன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ வார்த்தையை குறித்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? வார்த்தையினால் கட்டப்பட்ட சபைகள் தான் என்ன ஆகும். அதே மாதிரி திருச்சபைகளை குறித்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது வார்த்தையினால் கட்டப்பட்ட சபைகள் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தைக்கு தான் அதிகமா வல்லமை இருக்கிறதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காங்க. களத்துல என்ன பண்ணுவோம், சாப்பாடு கொடுக்க இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்மளோட channel ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்ன்னு ஒரு தனியாக ஒரு channel இருக்கு. அந்த சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கறது அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். நாங்கள் போடுறதுக்கான முக்கிய நோக்கம் நீங்களும் என்ன பண்ணணும், இதே மாதிரி அவங்கவுங்க மாவட்டங்களில் அவங்கவுங்க ஊர்களில் செய்யணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிங்க.
துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உனக்கு கொடு.
கொடுத்தாச்சு, சொல்லியாச்சு. அவர் கொடு, அவருக்கு அவருக்கு.
தூங்குறா அப்படியே. அண்ணே அண்ணே சாப்பாடு. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இதோ ஒரு நிமிஷம். எங்கடா அவன்? வாங்கிட்டு வந்து.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.